தேவக்கோட்டை அருகே நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு பதினாறு காளைகள் நூற்று நாற்பத்தி ஆறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு.
ஆற்றல் மிக்க காளையா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
என்னடா இல்ல என்ன நீங்க வாட்டுக்கு இறங்கி போய்கிட்டே இருக்கீங்களே, என்ன காரணம் ஒண்ணுமே தெரியல. அப்போ உட்காருங்க புரியா. சீட்டி அடியுங்கள்,
இந்த மாட்டியோட உரிமையாளர்
உட்காருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. ஆ மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க தம்பி. நடந்து முடிந்த சுற்றில்
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே மூப்பையூரில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பதினாறு காளைகளும் ஒரு அணிக்கு ஒன்பது வீரர்கள் என்று நூற்று நாற்பத்தி ஆறு வீரர்களும் கலந்து கொண்டனர். வட்டமாக அமைக்கப்பட்ட திடலில் நடுவே கயிற்றில் கட்டப்பட்ட காளையை ஒன்பது பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் இருபத்தி ஐந்து நிமிடத்தில் அடக்க வேண்டும். விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளையின் உரிமையாளர்களுக்கும் பரிசு பொருட்களும் ரொக்க பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் காளைகள் முட்டியதில் ஐந்துக்கும் மேற்பட்டோருக்கு காயம் ஏற்பட்டது. காயமடைந்தவர்களுக்கு அங்கு அமைக்கப்பட்டிருந்த முதலுதவி சிகிச்சை மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. போட்டியினை மூப்பையூர், சருகணி, காளையார்கோவில், தேவக்கோட்டை, திருவாடானை பகுதியில் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டு களித்தனர்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
நடைபெற்ற சுற்றில்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம், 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 கடைசி இரண்டே நிமிடம்.
உங்களை சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மாட விட்டுருங்க.
நடைபெற்ற சுற்றில்.